டிராக்டடெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் புல் ரொட்ட வெட்டுறதாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு என்னுடைய முழு விரங்கள் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டடெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்க மனம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக இந்த வீடியோஸ் ஆளுங்களுக்கு வந்து உடனுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் அவரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் புல்லில் முப்பத்தாறு கத்தி ரொட்ட வெட்டுறதாங்க ஒரு பனைக்கு வந்திருக்கு மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஒரு லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க முப்பது மணி நேரம் வந்து பயன்படுத்தி இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க இந்த புல் கத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் ரொட்டவேட்டரி இருக்கிற இடம் உடுமலைப்பேட்டைக்கு பக்கத்தில் குடிமங்கலம் அப்படிங்கிற ஊரில் வந்து இருக்குங்க ஓனருடைய தொடர்பு எண் மற்றொரு விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க புல் ரொட்டவேட்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று எங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய ட்ராக்டடிக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு ஒன்று நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்டடிக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே